என்ன இப்படி சாஞ்சு போய் கிடக்கு?
இன்னைக்கு பார்க்குறேன் பாய். என்ன சாஞ்சுது?
ஆ
இந்த பால் பிடிச்சிருக்கே,
ஆ
பால் பிடிச்சி ஒன்றும் செய்யலை.
என்ன செய்ய போகுது சொல்ல முடியாதுப்பா.
ஆ
மழை வேஞ்சி தண்ணிக்குள்ளே முங்குனாக்கா முங்குனது.
ஆ அது கேட்குறேன்.
ஆ
இது இப்படி மழை இல்லாமல் இருந்தா ஆ அது கேட்குறேன்.
தப்பிச்சுக்கிறேன்.
ஏ எப்படி படுத்துச்சாயா?
ஆ
ஆ உரம் அதிகமாக போடல.
நீ வந்து பார்க்கவே இல்லையாப்பா?
ஆ
ஓடி போ போன வாரமே விழுந்து போச்சு.
ஆ
ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் காட்டுக்கு வராம இங்கே ஒன்று நீ.
அதெல்லாம் கடை கடை சி இப்படி இருக்கா பாயே?
ஆ அப்போ இன்ன வரைக்கும் நீங்கள் வந்து பார்க்கவே இல்லையா?
பார்க்கலப்பா, அன்னைக்கு வரேன்.
ஐயய்யா.
இந்த அன்னைக்கு ஒரு நாள் வந்தேன். இந்த அங்கே மட்டும் அஞ்சாறு செஞ்சு இருந்துச்சு.
ஆ
சரி அஞ்சாறு தானு பார்த்தா இன்றைக்கி என்ன இந்த ஒரு வீடு ஃபுல்லாக படுத்துருச்சா பாயே?
ஆ ஆ வந்துருமா?
என்ன என்ன என்னைக்கு என் வாய்க்கால் இப்படி சாஞ்சதில்லை.
ஆ உரத்தை போட்டு தள்ளியிருப்ப.
ம் உரமே போடலையாப்பா.
ஆ
இதுக்கு ஒரு மூடை தான் போட்டிருக்கேன், ஒத்த மூடை தான் போட்டிருக்கேன்.
ஒத்த மூடை ரெண்டு மூடை போட்டு எங்கன்னா சார்ஜ் சார்ஜ் விட்டு இல்லை. எனக்குள்ள இந்த நாலு பேர்த்துக்கு மட்டும்தான் சாஞ்சிருக்கு.
ஆ ஆ இது கூட சாயல இல்லைப்பா.
பால் இப்படி ஏறிக்கு இருக்குல்ல, அதான் இவருக்கு இப்போ தான் பால் ஏறிக்கிருக்கு.
இந்தா அந்த இது சாஞ்சிருக்குல்ல, அந்த டவுனுக்கு சாஞ்சிருக்கு.
அதே அதே அதுங்க சாஞ்சிருக்கு. ஆமாம்.
இந்தா அந்த கூட சாஞ்சிருக்குல்ல.
ஆ
மழை நிறையா இருக்குது தண்ணியை
அம்மா பெரிய மருகா ஓய்க்கு இருக்கு, நிறையா இருக்கா.
நீ சேசி வச்சு அரைச்சிக்க முடியாது.
தண்ணி ஃபுல்லாக இருக்கு.
ஆ
நான் அதுதான் பார்த்து ஓரஞ்சாரம் அறுத்து நாள் விடுவேன். மட்டும் புல்ல வச்சுக்க நம்ம என்ன செய்யுது?
இதுவும் தண்ணி போகாத பாயே.
அதை போகாது.
ஆ
இந்த அறுத்து நாள் விடணும். அதுதான்
என்ன நேரத்தில் தண்ணி போகுமா?
அறுத்து ஒட்ட அறுத்து விட்டாக்க நீ போய்த்தான். அப்புறம் என்ன செய்ய? அப்புறம் நல்லா காப்பாற்றணும்னாக்க வேறு வழி இல்லை. இல்லை அப்புறம் என்ன செய்வ? ஒரு வாரமாச்சு சாஞ்சு. நீ நேத்தான் காட்டுக்கு வந்தேன்னா அப்போ உன்னை நீ என்ன சொல்கிறது பாரு.
ம் நீ காட்டுக்கு வர
ஆ
ஒன்றும் ஒப்பலை.
என்ன ஒன்றும் ஒப்பலன்ற?
என்னப்பா இப்படி சாஞ்சாலும் என்னப்பா என்ன பண்ண முடியாது.
நான் வந்து பார்த்துருப்பேன் நினச்சேன். நான் டெய்லி வருவேன், பார்ப்பேன், உன் வீட்டை பார்ப்பேன், ஆளை காணோம்.
ஆ இந்த இன்னைக்கு தான் வந்தேன். இந்த அன்னைக்கு வந்து லேசாக கொஞ்சமாக சாஞ்சிருச்சே.
ஆ ஆ
இதெல்லாம் அன்றைக்கி வந்து பார்த்தா இந்த குழு ஃபுல்லாக படுத்துருச்சே.
ஆ நெல் ஆனால் நல்லா இருந்துச்சு என்ன?
நெல் வளர்த்துருக்க, பால் பிடிச்சிருக்க.
ஆ
இப்படி இனிமேல் இது மேலே மழை வச்சு மழை வச்சு தண்ணி இருக்கும்ல, இது மிஞ்சிரும்.
ம்
இப்போ இந்த கருது மிஞ்சிரும்லப்பா.
ஆ பாப்பா என்ன செய்யறதுண்டு இல்லை நம்ம கையிலையா இருக்கு.
சரி பாட்டு வா, மெதுவா போ.